நம்ம மனிதர்கள் என்ன பண்ணுறோன்னா, ஏதோ ஒரு குரு தேவை தேடி போகிறோம். அந்த குரு கிட்ட தீட்சை வாங்குகிறோம். அந்த குரு சொல்லும் உபதேசங்களை ஃபாலோ பண்ணணும். நாம் ஒரு குருக்கு கீழே இருக்கிறோம், நான் இவரை ஃபாலோ பண்ணுறேன், இந்த நாள் அன்னைக்கு மீட்டிங் போவேன், இந்த நாள் அன்னைக்கு எனக்கு மீட்டிங், நான் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு வந்தேன், இதெல்லாம் சொல்கிறத வந்து உங்கள் குரு, அது எப்பேற்பட்ட குருவாக இருந்தாலும் உங்களுடைய குரு வந்து விருப்பப்பட மாட்டாங்க. உங்கள் குரு வந்து எதுக்கு விருப்பப்படுவாங்கன்னா, உங்களுக்குள்ள அந்த மாற்றம் வந்து நீங்கள் அந்த இறை சக்தியை உணர்றீங்களா அப்படிங்கிறது தான் வந்து எந்த ஒரு சக்தி வாய்ந்த குருவும் வந்து விருப்பப்படுவாங்க. அப்படி பார்க்குறப்ப மனுஷங்க நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, குருவை தேடி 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 குருவை மாற்றிக்கிட்டே இருந்தால் நம்மளுக்குள்ளே இருக்க பிரச்சனைகள் சால்வ் ஆகிடும். ஏன்னா ஒரு குரு குரு கிட்ட போவீங்க, உங்கள் பிரச்சனை அப்படியே இருக்கும். ஏன்னா நீங்கள் அவர் சொல்கிற பயிற்சிகளையும் உபதேசங்களையும் உள்வாங்கியிருக்க மாட்டீங்க. அப்போ நீங்கள் என்ன நினச்சிப்பீங்க, யாருமே தன்னை தப்பாக நினச்சிக்க மாட்டீங்க. குரு இந்த குருவுக்கு பவர் இல்லை அப்படின்ட்டு திரும்ப அடுத்த குருவுக்கு போவீங்க. அங்கேயும் அப்படி தான் பயிற்சிகள் பண்ணாமல் உபதேசங்களை மட்டும் உள் கேட்டபடி அதை உள் வாங்காமல் உணராமல் நம்மளுக்குள்ள மாற்றங்கள் ஏற்படாமல் திரும்ப அடுத்த குரு. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்கள் மனம் அடங்காமல் உங்கள உங்களுடைய சொல்யூஷன் வேற எங்கேயோ இருக்குது இருக்குது இருக்குன்னு தேட வச்சுக்கிட்டே இருக்குது. ஆனால் உங்கள் சொல்யூஷன் உங்களுக்குள்ளே தான் இருக்குது. அதை தான் ஒவ்வொரு குருமார்களும் நம்மளுக்கு உணர்த்துவாங்க. அதை நல்லா உள்வாங்கி அந்த உபதேசங்களை கேட்டு அதை நம்ம சரி செஞ்சுக்கிட்டாலே போதும். ஒரு உதாரணத்துக்கு எங்கள் குருதேவா வாசியோகம்ல எங்கள் குரு எங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, அன்றாடம் தியானம் பண்ணணும், சிவநிலையிலே இருக்கணும், புருவ மத்தியில் சிவநிலையிலே இருக்கணும். சிவநிலையில் இருக்கிறதுனா என்ன, ரொம்ப கஷ்டமான விஷயமா? துளி கூட கஷ்டமான விஷயம் இல்லை. சிவன்னா என்ன? அன்பு. அன்பாக இருக்கணும், நம்ம கடமையை நம்ம பொறுப்பாக செய்யணும், சலுப்பு இல்லாமல் சிரித்த முகத்தோடு இருக்கணும். இதுதான் எங்கள் குருஜி எங்களுக்கு சொல்கிறது. அதை நாங்கள் ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா சிறப்பான முறையில் வாழ்க்கை போயிட்டுருக்கு. நாங்கள் வந்து எல்லாருமே தேடி அலையிற அந்த பேரானந்தத்தை அடைஞ்சிட்ருக்குறோம். துளி கூட ஒரு கஷ்டமே இல்லாமல் சுலபமாக அப்படி எங்கள் வாழ்க்கையோட வாழ்க்கையை நாங்கள் அதை அதை அடைஞ்சி நிம்மதி பெற்றுட்ருக்கோம்.